சிறுபான்மையர் ஓட்டை பிரிக்கிறது மட்டும்தான் விஜய்க்கான கொடுத்துக்கிற அஜெண்டா.
ஓட்டை ஆஹா, அதுக்கு விஜய் மாதிரி ஒருத்தர் அவரோட சினிமா கேரியரை விட்டுட்டு வருவார்னு நினைக்கிறீங்களா? என்ன என்ன அவர் விலைக்கு போறதுக்கு ஏற்கிறதுக்கு ஏதோ ஒரு விலை இருக்கணும்ல, என்ன விலையா இருக்கும்? அவருக்கு மக்களை பிடிக்காமையா அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வர்றாரு, இல்லை மக்களை போய் சந்திக்காமையா இருக்கணும்னு நினைக்கிறாரு? அப்படி கிடையாது. வேனை விட்டு கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு சொன்னது போலீஸ். அந்த உண்மைகளை மறைக்கப்பட்டு மீடியாவோட குடும்பி எல்லாத்தையும் கையில வச்சிருக்கிற திமுக வந்து இந்த விஷயங்கள்லாம் நரேஷன் செட் பண்ணுதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
இதெல்லாம் ஒரு ஓட்டு வங்கியா மாறாது அப்படின்ற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க.
மாறிடுமா? அது இத்தனை நாளாக ஓட்டு போட்டால் அதே மக்களை சிரமப்படுத்ததான் நான் பார்க்குறேன். இவங்களுக்கு ஓட்டு போடும்போது இவங்களாம் வேணும், இவங்களுக்கு ஓட்டை போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் இவங்கெல்லாம் வந்து கொள்கை இல்லாத கூட்டம், கூத்தடிக்கிற கூட்டம். 7 மணி நேரம் 8 மணி நேரம் நிற்கிறவங்க போய் ஒரு அரை மணி நேரம் கியூவில் நின்று ஓட்டு போட மாட்டாங்களா? ப்ராக்டிக்கலாக பேசும். ஓட்டு போட்ட மக்களை ஓசின்னு சொல்கிறதுல அவங்களுக்கு பழக்கம், அது அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. இவர் சினிமா ஷூட்டிங்காக வந்தாரா? அரசியல் பிரச்சாரத்துக்காக தானே வந்திருக்காரு. வந்தவங்களுக்கு தெரியாத அது அரசியல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்களா, சினிமா ஷூட்டிங் வந்திருக்கிறாரான்ட்டு. அரசியல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காருன்னு தெரிஞ்சுதான் அங்கே மணிக்கணக்கில் வெயிட் பண்ணியிருந்தது மக்கள். சொல்ல ஓப்பனாகவே சொல்கிறேன், டிஎம்கேன்னா அவ்வளோ லேஸ்பட்ட கட்சின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? திமுகவோட எக்ஸ்டென்ட் வந்து மிரட்டலாக நிற்காது. அது மிரட்டலாக நிற்காது. அது குடும்பத்தை கை வைப்பாங்க, வீட்டு விஷயங்களை கை வைப்பாங்க. லைக் they will. விஜயனா வந்து அவர் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுனீங்களான்னு கேட்குறோம். அதுக்கு என்ன பதில் வருது? கொள்கையில் அதை கூட்டம்னு வருது. வாக்குறுதிகளை நிறைவேற்றணுன்ற ஒரு உணர்வு இருக்குல்ல, அதுவும் ஒரு கொள்கை தானே. ஓகே, 1920 டைமில் ரஜினி ஐயா வந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா தான் ஆட்சியில் இருந்திருப்பாரான்றது பெரிய கேள்வி. ஒரு சன் பிக்சர்ஸோட படத்தோட ஷூட்டிங்க்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் திடீர்னு ஒரு லெட்டர் வருது, நான் அரசியலுக்கு வரல அப்படின்ட்டு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு lokesh அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ விஜய் வந்து தமிழக அரசியலில் ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லலாமா? அந்த இடத்துக்கு அவர் வந்துட்டாரு. நீங்கள் அதாவது தவெக தரப்பும் சரி அவரோட தொண்டரும் சரி நினைக்கிறீங்க, பயணிக்கிறீங்க. அந்த கேம் சேஞ்சர் ஏன் வந்து ஓப்பன், அதாவது வெட்ட வெளியில் ஏன் ரசிகரை பார்க்க மாட்டேன்றாரு, அவர்களோட தொண்டரை அரவணைக்க மாட்டேன்றார்?
நேற்று மக்களை சந்திக்கணும்னு 13ஆம் தேதி வரார். வரத்துக்கு பர்மிஷன் கேட்குறாங்க. பஸ்ஸை விட்டு கீழே இறங்கக்கூடாது, பஸ்ஸு மேலே ஏறி நிற்கக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு விதித்தது யாருன்னு இருக்குது. ஓகேங்களா? அரசாங்கம் இந்த கட்டுப்பாடெல்லாம் விதிச்சுட்டு அவர் விஜயண்ணா மேலே பழி ஃபைன்லாம் என்ன வரும்? இவர் மக்களை போய் சந்திக்க வரன்ற பேரில் கூட அப்போ கூட மக்கள்கிட்ட போய் இறங்கி பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு. இதே பரந்தூருக்கு போகும்போது அந்த ஊருக்கு போக வேண்டியவரை ஊருக்கு போக விட முன்னாடி நாள் நைட்டு வரைக்கும் வந்து அது இழுபறி போயிட்டு இருந்தது. முன்னாடி நாள் நைட்டில் என்ன சொன்னாங்க, ஒரு முன்னாடி நாள் காலையில் என்ன சொன்னாங்க, ஒரு கிரவுண்ட் இருக்குது, அந்த கிரவுண்டில் பண்ணிக்கோன்னாங்க. கிரவுண்டை சுத்தம் பண்ணுறதுக்கு வேலையை ஆரம்பித்தாங்க. முன்னாடி நாள் நைட் என்ன சொன்னாங்க, கிரவுண்டெல்லாம் பண்ணக்கூடாது, மண்டபத்தில் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அப்படி தான் இருந்தது. வந்தவரை மண்டபத்துக்குள்ளே போக விடலை, நீங்கள் இறங்கக்கூடாது, வேனை விட்டு கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு சொன்னது போலீஸ். அந்த அந்த உண்மைகள் மறைக்கப்பட்டு மீடியாவோட குடும்பி எல்லாத்தையும் கையில் வச்சிருக்கிற திமுக வந்து இந்த விஷயங்கள்லாம் நரேஷன் செட் பண்ணுதுன்னு தான் நான் பார்க்குறேன். அவருக்கு மக்களை பிடிக்காமையா அவர் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வர்றாரு, இல்லை மக்களை போய் சந்திக்காமையா இருக்கணும்னு நினைக்கிறாரு? அப்படி கிடையாது. அவர் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் வந்து நமக்கு வெளியே தெரிகிறது கம்மி. தினம் தினம் யாரையா ஒருத்தவங்க சந்திச்சுன்னு தான் இருக்கார். உங்களை மாதிரி மூத்த பத்திரிகையாளர் ஒரு சில பேரை சந்திக்கிறாரு, அரசியல் இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய விதமான மக்களை சந்திச்சுன்னு தான் இருக்காரு. அவருக்கு இன்புட் எங்கெங்கெல்லாம் இன்புட் வாங்கணுமோ அவர் வாங்கிட்டு தான் இருக்காரு. அது வெளியே தெரியறது இல்லை, அவ்வளோதான்.
இந்த திமுக தரப்புல விஜயோட இந்த சுற்றுப்பயணம் வந்து ஒரு விழா கோலம்.
ம்
அன்பில் மகேஷ் என்ன சொல்றாருன்னா, வாங்க சந்தோஷப்படுங்க, என்ஜாய் பண்ணிட்டு போங்க அப்படின்ற ஒரு பார்வையை பார்க்குறாரு.
ம் ம் ஆ
இந்த கூட்டம் வந்து குதூகலிச்சுட்டு போகிறதுக்கு தான் வராங்க, அந்த ஒரு இடத்துல தான் இருக்காங்க, அதை நம்ம பெரிய விஷயமா பார்க்க வேண்டாம், இதெல்லாம் ஒரு ஓட்டு வங்கியாக மாறாது அப்படின்ற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க.
ம் மாறிடுமா அப்படின்னு அது இத்தனை நாளாக ஓட்டு போட்டால் அதே மக்களை சிரமப்படுத்துறதா நான் பார்க்குறேன். இவங்களுக்கு ஓட்டு போடும்போது இவங்களாம் வேணும், இவங்களுக்கு ஓட்டை போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதான் இவங்கெல்லாம் வந்து கொள்கை இல்லாத கூட்டம், கூத்தடிக்கிற கூட்டம். அது எப்படி அது சிரமப்படுத்த தோணுது அவங்களுக்கு? ஒரு அவ்வளோ பெரிய பதவியில் உயர பதவி இருக்காங்க, மந்திரியாக இருக்கிறாங்க. தனக்கு ஓட்டு போட்ட மக்கள் அப்படி இழிவாக பேசுறதுக்கு அவங்களுக்கு எங்கேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம்? மேபி திமுக கிட்ட கிளாஸ் கற்றுக்கிட்டா தெரிஞ்சுக்கலாம் போல. ஓட்டு போட்ட மக்களை ஓசின்னு சொல்கிறதுல அவங்களுக்கு பழக்கம், அது அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. 7 மணி நேரம் 8 மணி நேரம் நிற்கிறவங்க போய் ஒரு அரை மணி நேரம் கியூவில் நின்று ஓட்டு போட மாட்டாங்களா? ப்ராக்டிக்கலாக பேசுவோம். ஏன் ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும்? நான் வந்து இவரை வந்து சினிமாக்காக தான் பார்க்கவே வந்தான்னு வச்சுப்போம். நீ அவங்க சொல்கிற கேட்டகரியில வச்சுப்போம். ஆமாம், அந்த சினிமாவோட பின்புலத்தில் அவ்வளோ ரசிகர்கள் சேர்த்து வச்சிருக்காரு, வராங்க. இவர் சினிமா ஷூட்டிங்காக வந்தாரா? அரசியல் பிரச்சாரத்துக்காக தானே வந்திருக்காரு. வந்தவங்களுக்கு தெரியாத அது அரசியல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்களா சினிமா ஷூட்டிங் வந்திருக்கிறாருன்ட்டு. அரசியல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காருன்னு தெரிஞ்சு தான் அங்கே மணிக்கணக்கில் வெயிட் பண்ணியிருந்தது மக்கள். அவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அவ்வளோ இவங்க ஓட்டு போட்ட மக்களை, இதே ஊர் திருச்சி மக்களை இழிவுபடுத்துறதுக்கு அப்படி எப்படி மனசு வரும் அவங்களுக்கு? அது
சரி, சினிமா பெட்டியும் ஓட்டு பெட்டியும் விஜய் வந்து ஒரே ஈக்குவலாக பார்க்குறாரா?
இல்லை, அவர் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக யோசிக்கிறாரு. அதனால தான் ஒரு சினிமாவில் ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து பேப்பர் இல்லாமல் அவரால் மணிக்கணக்கில் பேச முடியும் போது, ஒரு ஒரு மீட்டிங்க்கு வரும்போது எந்த இடத்துலையும் டேட்டா தப்பாயிடக்கூடாதுன்ட்டு தேவையான இடத்துல பேப்பரை பார்த்து சொல்கிறார். அவர் ஈக்குவலாக பார்க்கல. ஈக்குவலாக பார்த்துருந்தாருன்னா இங்கேயும் வந்து மனசில் தோன்ற விஷயத்த பேசியிருப்பார். இங்கேயும் மனசில் தோன்ற விஷயம் தான் பேசுகிறார். ஆனால் அதில் எங்கேயுமே
இல்லை, சினிமா வந்து அவருக்கான ஒரு இடத்த ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துச்சு, ஒரு அந்த இடத்துக்கு உச்சிக்கு போயிட்டார். அதே இடத்துல இந்த அரசியல், தமிழ்நாட்டு அரசியலில் உச்சிக்கு போயிடுவோம், மக்கள் எல்லாம் நம்ம பின்னாடி இருக்காங்கன்ற எண்ணத்தில் இறங்கியிருக்காரா? அந்த உச்சியை தொட்டுடுவாரான்னு தான் கேட்குறேன்.
மக்கள் பின்னாடி இருக்காங்கன்ற எண்ணத்துல தான் இறங்கியிருக்காரு. மக்கள் அதில் டவுட்லாம் வேணாம். மக்களுக்காக தான் இறங்கியிருக்காரு, மக்கள் கூட இருக்கிறாங்கன்ற நம்பிக்கையில் தான் இறங்கியிருக்காரு. அதில் எந்த விதமான மாற்றமும் அவருக்கும் கிடையாது, எங்களுக்கும் கிடையாது.
இதில் உச்சம் அடைவாரா இல்லையான்றது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் அவர் எடுக்கிற விஷயங்கள், ஸ்டெப்ஸ் ஒவ்வொன்றும் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுக்கிறாருன்ற, தன் கட்சியில் வந்து ஊழல் கரை படிஞ்சவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்றதுல தெளிவாக எடுக்கிறதா இருக்கட்டும், உள்ள எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருந்தாலும் யாரையும் கட்சிக்குள்ளே சேர்க்காம, எல்லாரும் சொல்கிறாங்க ஏன் பெரிய பெரிய கட்சியிலேருந்து உடச்சி நேற்று கூட்டு வந்திருக்க வேணாமான்ட்டு, அவர்கிட்ட உள்ளே வரவங்களே சேர்க்கறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த சைடும் இருக்குது, இதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. ஸோ ஹீஸ் வெயிட்டிங். அவங்க கரெக்டாக நடந்துக்கிறாங்களா, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, ஊழல் இல்லாமல் இருக்கா, they have a clean சிட்டாக இருக்காங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ண. இன்னொன்று எவ்வளோ காலம் வெயிட் பண்ணுறாங்க, இல்லைன்னா வேறு கட்சிக்கு மூவ் ஆன் ஆகுறாங்களா, இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் ஒரு ஸ்டெப்பு வைக்கிறார். எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. எல்லாருன்னா நான் சொல்கிறது திமுக அண்ட் கோ. இன்னைக்கு bjp ஏன்னா கூட்டணி சேர மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் bjp இன்னைக்கு சேர்ந்து விமர்சிக்கிறாங்க. எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை கிடையாது அவங்க விமர்சிக்கிறதுல. இவருக்கு பின்னாடி இவ்வளோ ஜனம் இருக்குது, அந்த ஜனத்தை கேள்வி கேட்டுட்டே இருக்குமோ, இவரை அசிங்கப்படுத்துறதுனால அந்த ஜனத்தையும் சேர்த்து அசிங்கப்படுத்துகிறோமோ அப்படின்னு இருக்குது. அதை ஏன் யோசிக்க மாட்டுறாங்க? இப்போ இவங்க எப்படியும் குறைய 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 எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 கோடி பேர் கம்மி ஓட்டு போடாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? 2 கோடி எடுத்தால் வின்னு. ஓகேங்களா? அந்த ஒரு பாதி ஸ்டெப்பை தாண்டிட்டார். ஓகேங்களா? அதை பாராட்ட கூட வேண்டாம். ஆனால் விமர்சனம் பண்ணுற பேரில் அந்த கூட இருக்க மக்களையும் சேர்ந்து தானே விமர்சிக்கிறோன்றது இருக்குல்ல.
அந்த இடத்துக்கு விமர்சனம் பண்ணுற இடத்துக்கு நீங்கள் தானே தள்ளப்படுறீங்க.
அதை
உங்களுக்கு நீங்கள் இதை செய்கிறது தானே அதை விமர்சனக்குள்ளாகிறீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, தவெக அரசியல், தவெகவோட கட்சியில் அரசியல் பண்ணுறது யார்?
இப்போ அங்கே தான் விஷயம் நான் வரேன். இது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அரசியல், சோகால் அரசியல் வந்து ஓல்ட் ஸ்கூல் அரசியல்னு நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் வந்து நியோ பாலிட்டிக்ஸாக அதை கொண்டு வரோம். நியோ பாலிட்டிக்ஸ்னால் வந்து நியோ பாலிட்டிக்ஸ்னால் இல்லாத ஒரு அரசியல் கிடையாது, உண்மையான அரசியலாக நாங்கள் பார்க்குறோம்.
மாடர்ன் தமிழ்நாடு. சரி,
இன்றைக்கி வந்து அடுத்தவனை பற்றி புரணி பேசுறது அரசியலாக பார்க்கப்படுது. ஓகேங்களா? அடுத்தவன் வளர்ச்சியை காலை பிடிச்சி இழுத்தாலும் அது அரசியலாக தான் பார்க்கப்படுது. ஓகேங்களா? கட்ட பஞ்சாயத்து பண்ணாலும் அரசியலாக தான் பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் இல்லாத ஒரு அரசியலாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ஒன்று. ரெண்டாவது, காலத்துக்கு ஏற்ற ஷிஃப்ட். இன்னைக்கு ஜென்ரேஷன் வந்து அடுத்த லெவலுக்கு வந்துட்டாங்க. அடுத்த லெவல் ஜென்ரேஷன் அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க. அந்த விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். ஒரு மில்லியன் ஜென்சியெல்லாம் வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்க அரசியல்னா என்னன்னு தெரிகிறது ஒரு பக்கம், but they start their career உள்ளே வந்திருக்காங்க. அது உள்ள எவ்வளோ தூரம் அவங்க பயணிக்கிறாங்க, அதில் எவ்வளோ புரிதல் வரப்போகுதுன்றது காலம் தான் பதில் சொல்லும். அப்படி உள்ளே வரவங்களுக்கு ஒரு தலைவராக அவர் வந்து மணிக்கணக்கில் பேசி அறிவுலாம் கொடுக்காம டு the point என்னமோ அந்த பாயிண்ட்டை பேசுகிறாரு. அது போய் அவங்க போய் சேருதான்னு பார்த்தா சேருது. அந்த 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 ஷிஃப்ட் ஒரு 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 விழா மேடை எடுக்கிறாங்க, மேடையில் வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யணும்னு இத்தனை வருஷமாக இருக்குன்னா அதை வந்து ஏதோ ஒரு வகையில் அவர் பிரேக் பண்ணுறாரு. ஒரு சினிமா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி கூட்டத்தை சேர்க்கணுன்ற எண்ணம் அவருக்கு இல்லை. ஏன் அவர் கட்சி பாட்டை போட்டு ஒரு டான்ஸ் ஷோ நடத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? அதை அவர் செய்யலை. அவர் செய்யாமல் அதை தவிர்க்கிறாருன்னா அது தெரியாமல் இருக்குமா? இல்லை அட்வைஸ் பண்ணாமல் இருந்திருப்பாங்களா? விடிய விடிய இது போட்டு ஒரு ஒரு
இல்லை, அப்போ மக்களுக்கு, அவங்களோட தொண்டர்களுக்கு, தவெக தொண்டர்களுக்கு எப்படி அரசியல் அப்போ புரிதல் ஏற்படும்?
இல்லை சரி இல்லை, நம்ம அங்கே தான் வித்தியாசம்.
எப்படி அரசியல் கட்டமைப்புகளை சொல்லி தருவீங்க?
அன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அரசியலுக்கு ஆரம்ப கட்ட காலத்தில் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து தமிழ் இந்தியாவுக்குன்னு ஒரு புதுசாக ஒரு இது வருது. அப்போ அரசியல் சொல்லித்தரது வேற. இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் ஆகி இத்தனை வருஷம் கழித்து அரசியல் சொல்லித்தரது வேற. ஃபர்ஸ்ட் விஷயம், அவர் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு நீங்கள் கொரோனா டைம்லேருந்தே சரி, எவ்ரி பப்ளிக் எல்லாருமே யூடியூப் சேனல்ஸ் எல்லாரையும் பார்க்க ஆரம்பித்தாங்க, எல்லாம் ஃபைன். ஆனால் இவர் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நியூஸ் மீடியாவுக்கும் இந்த மாதிரி அரசியல் விவாதங்களும் மக்கள் எவ்வளோ பார்க்குறாங்க அப்படின்னு இருக்குது. அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது உங்களுக்கு தெரியும், கிராஜுவலாக எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தெரியும். இந்த மாதிரி மற்றவங்க பேசுறதையும் கற்றுக்கிட்டா தான் அரசியல், கேட்டுக்கிட்டா தான் அரசியல். அதில் பிரித்து ஆராய்ஞ்சு எது சரி எது தப்புன்ட்டு மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. தலைவரே வந்து எல்லாத்தையுமே இதுதான் அரசியல்ன்றது, ஆனா இது ரானா இதுன்னு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அது புரிதல் மக்களுக்கு தானாக வரும். அவர் ஒரு ஒரு பார்டர் லைன் போட்டு கொடுக்குறாரு, அந்த பார்டர் லைனில் நம்ம விளையாடுறோம், அவ்வளோதான் விஷயம். இப்போ மக்களுக்கு புரிதல் வந்து இப்போ அது 1.5 வருஷம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் புரிதல் வந்துச்சான்னு கேட்டால் வந்திருக்காது, வரணுன்ற அவசியமும் கிடையாது. ஓகேங்களா? இதே முதலமைச்சருக்கு எத்தனை வருஷம் ஆச்சு ஒரு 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 எம்எல்ஏ ஆகிறதுக்கு, எம்பி ஆகிறதுக்கு? அப்போ வரைக்கும் ஏன் எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலன்ற கேள்வி இருக்குல்ல. இப்போ கலைஞர் சொல்லக்கூடிய அரசியல், கலைஞர் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் புரிதல் அவருக்கு இல்லைன்றனால தான் அந்த பதவி கொடுக்கல. பட் ஆனால் அவர் வந்து அவர் பையனுக்கு உடனே கொடுத்துட்டாரு. ஆனால் அவருக்கு அரசியல் புரிதல் இருக்கான்றது ஒரு கேள்விக்குறி என்னை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அது உண்மையிலே எனக்கு இருக்குது, உண்மையிலே எனக்கு அது இருக்குது. நான் அதில் மாற்று கருத்து எனக்கு என்றைக்குமே வரப்போகிறது கிடையாது. மேபி டவுன் the line ஒரு 10 வருஷம் கழிச்சு அது வேறு பார்வை மாறலாம். பட் இன்னைக்கு ஏன் அந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக போனார், அவர் தான் அதுக்கு பொறுப்பு. ஒரு முட்டையை எடுத்துகிட்டு ஊர் ஊராக போனார், அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அதுக்கான ரகசியம், நீட்டுக்கு ஒழிக்கிறதுக்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னது அவர் தான். His statement அவர் தான் பொறுப்பு அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு. இன்னைக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏதாவது அவர் சைட்லேருந்து நகுந்திருக்கான்னு கேட்டால் கிடையாது. அட்லீஸ்ட் அவங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு இல்லை டெல்லிக்கு போய் சண்டை போட்டு அந்த விஷயங்களை செஞ்சிருக்க வேண்டியது யார் கடமைன்னு கேட்கணும். அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள்லாம் வந்தது. ஊர் ஊராக போய் சொன்னார்ல. ஒருவேளை அரசியல் நாலேஜ் இருந்தால் நாளைக்கு இதே கேள்வி நம்மளுக்கு திருப்பி கேட்பாங்களே, பார்த்து உஷாராக பேசணுன்ற எண்ணமாவது அது இருந்திருக்கும்ல. அது இல்லைன்றது அவரே ப்ரூவ் பண்ணிக்கிட்டார். வேறு
விஜயோட அடுத்த கட்ட அரசியல் கட்டமைப்பு எப்படி நகரும்? என்ன நகர்வில் முன்னெடுக்க போகிறாங்க?
இந்த அடுத்த டிசம்பர் வரைக்கும் வந்து மக்களை சந்திக்கிற பயணங்கள் இருக்குது. இதில் வந்து இவர் போய் வாரம் பர்மிஷன்ஸை சீக் பண்ணி வாரம் வாரம் போய் மக்கள் நேரில் சந்திக்கிறது ஒரு பக்கம், மக்கள் சில அமைப்புகள் இந்த மாதிரி விஷயங்களை பேக்ரவுண்டில் ஆஃப் கேமராவில் சந்திக்கிறது இன்னொரு பக்கம் இருக்கும். இது இந்த சுற்றுப்பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் மெல்ல தொடங்கும். அது பேக்ரவுண்டில் வெளியே வரும் ஒரு நாள், மேபி நெக்ஸ்ட் கம்மிங் இயரில் அது அறிமுகப்படுத்துவாங்க. இது போக இன்னைக்கு மக்களை பார்க்கும்போது அவங்ககிட்ட இருக்க குறைகள், இன்னைக்கு அந்தந்த ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நமக்கு தெரியுது. அதை வந்து நிர்வாகிகள் சர்வே எடுக்கிறாங்க, அந்த விஷயத்தான் அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதை தாண்டி சில இப்போ இந்த பேச்சு இந்த ஒவ்வொரு இதை வந்து இன்ட்ராக்டிவ் ஸ்பீச்சை தான் கொண்டு வர்றாரு அவர். இது இது திருச்சியிலே 20 வாக்குறுதியை கேட்டுட்டார், அரியலூரில் இன்னொரு 20 வாக்குறுதி கேட்டார், மொத்தமே 505 தான். ஒரு 50-60 இடத்துலயாவது போய் மக்களை சந்திக்க போறாரு.
அப்போ பத்தாது, அடுத்த டாபிக் மூவ் ஆன் ஆகாது. ஸோ அது பை டிஃபால்ட் வந்து ஒவ்வொரு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை பற்றி கேட்பார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்பார். இப்போ மக்கள்கிட்ட இருந்து இன்புட் எடுத்துப்பார். இன்புட் எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு தேர்தல் வாக்குறுதியை ஃப்ரேம் பண்ணி அதை வந்து அடுத்த வருஷம் ஜனவரி டு மார்ச் பிரச்சாரத்தில் அதை பயன்படுத்துவார் அப்படின்ட்டு பார்க்குறோம். எலெக்ஷனில் ஒரு பெரிய டென்ட்டை உருவாக்குறதுக்கான ஒரு ஃபோர்ஸ் இன்னைக்கு கையில் இருக்குது. அதை வெற்றிக்கு கொண்டு போகிறது இலக்கு. அந்த இலக்குக்கு அவரோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
விஜயோட இந்த அரசியல் முதல் மாநாட்டும் இரண்டாவது மாநாட்டும், முதல் மாநாட்டுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்கும் நீண்ட இடைவெளி. அடுத்து இரண்டாவது மாநாடு முடிஞ்ச உடனே இன்றைக்கி சுற்றுப்பயணம், அதுக்கும் ஒரு இடைவெளி. இந்த சுற்றுப்பயணத்துக்கும் வாரம் ஒரு முறை ஒரு இடைவெளி. இதை எப்படி பார்க்குறது? இந்த அரசியல் ஒரு வித்தியாசமான அரசியலாக இருக்குது தமிழ்நாட்டில்.
இது இல்லை, இது வித்தியாசம்னு சொல்கிறது இல்லை. பெர்மிஷன் எப்படி கொடுத்தாங்கன்றது ஒரு பக்கம் இருக்குது, அது ஒரு பக்கம். மிச்ச நேரத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், அதாவது சொல்கிறேன், ஒரு அரசியல் தலைவர் வந்து 24 மணி நேரம் என்ன பண்ணுறார், அரசியலுக்கு வந்தாச்சு ஓப்பன் புக்காக இருக்கணுன்றதெல்லாம் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் எதுவுமே செய்யலைன்னு
பனையூர் பண்ணையார் அரசியல் பண்ணுறார் விஜய். அதை தாண்டி நகர்வு இருக்குமா?
சரி, அந்த வார்த்தையை நீங்கள் தான் டேர்ம் பண்ணுறீங்க, நாங்கள் டேர்ம் பண்ணலை, ஓகேங்களா? இப்போ அந்த அதை தாண்டி என்ன அரசியல் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கு வேணால் நான்
இல்லை, வீட்டில் தான் அரசியல் பண்ணுறாரு. ஒரு படத்திருப்பு அது வீட்லேயே வச்சு வீட்லேயே செய்கிறாரு, அது பனையூர்லேயே செய்கிறாரு. எந்த நிகழ்வும் அதாவது மாநாடும் சுற்றுப்பயணம் கை கொடுக்குமா?
சரி,
ஒரு களத்தில் இறங்கி, அரசியல் களத்தில் இறங்கி ஒரு போராட்டங்கள், இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் அந்த களத்தில் இறங்கி தவெக என்ன போராட்டம் பண்ணுச்சு?
ஒரு சுற்றுப்பயணத்துக்கு இல்லை. நான் என்ன கேட்குறேன், ஒரு இல்லை இல்லை நான் அதை அந்த விஷயத்துக்கே வரேன், அந்த விஷயத்துக்கே வரேன், அந்த இல்லை நான் அந்த ரெண்டு விஷயத்துக்கு, இந்த ரெண்டு விஷயத்துக்கு வரேன்.
இன்னைக்கு தேர்தல் மோடியோட ஓட்டு திருட்டு, அதுக்கு என்ன பண்ணுச்சு? இது போல பல குற்றச்சாட்டுகள் அரசியல் நடத்துக்கான நகர்வு எக்கச்சக்கமாக இருந்தது.
இருக்கு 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 ரெண்டு விஷயமா நான் பார்க்குறேன்.
ஏன் தவெக அதை முன்னெடுக்கல?
மொதல் விஷயம் வந்து அவர் தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை தேசியத்தில் நடக்கிற விஷயமா இருக்கட்டும், அவருக்கு தப்புன்னு படுற விஷயத்த அவருக்கு ஒரு அரசியல் ஸ்டாண்டுன்னு ஒன்று வரதுல அறிக்கை வருது. அது உடனே வராது, உடனே வந்து கட்சி சார்ந்து வரும். ஒரு 2 நாள் கழிச்சு தான் அவரோட அறிக்கை வரும். அந்த அறிக்கை வரும்போது அது ஓரளவுக்கு அதில் பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் ரெண்டுமே சேர்த்து தான் அந்த அறிக்கையில் இருக்கும். அது சராசரி அரசியல் புரிதவங்க இருக்கவங்களுக்கு அது வந்து கிளியரான ஒரு ஸ்டேட்மெண்ட் புரியும். ஒவ்வொரு எக்ஸ்ட்ரீம் அரசியல் நாலேஜ் இருக்கவங்களுக்கு வேணால் அது வந்து அதில் பெருசாக இன்புட் எடுத்துக்கிறதுக்கு புதுசாக இல்லாமல் இருக்கலாம். பட் காமன் மேன் பெர்ஸ்பெக்டிவ்ல that is sufficient enough. அவங்களுக்கு ஒரு அரசியல் அது கற்று தருது. நீங்கள் கேட்டிங்கன்னா அரசியல் கற்று தரலையான்னு, அந்த அறிக்கைகளை படித்தாலே அரசியல் கற்று தரதுக்கான ஒரு வழி ஒன்று. ரெண்டாவது வந்து அவர் என்ன ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறோம், ஓகேங்களா? ஒரு அரசியல் தலைவராக வந்து அவர் என்னென்ன வேலைகள் பார்க்குறாரு அப்படின்றது நம்ம பார்க்கணுன்றது நம்ம சொல்லித்தர முடியாது. ஆனால் களத்தில் ஏன் வரல நீங்கள் கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். பரந்தூருக்கு போகணும்னு சொல்லிட்டு கேட்டது, அதுக்கு கேட்ட நேரத்தில் கேட்ட விதத்தில் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு இருக்குது. எங்கள் இதில்
சீமான் அரசியல் பண்ணுறாரு.
கஸ்டோடியல் டெத், கஸ்டோடியல் டெத்.
இல்லை, சீமான் அரசியல் பண்ணுறாரு, நேரம் கேட்டுன்னு இருக்காரா?
இல்லை, சீமானோட நாங்கள் சீமானோட அரசியல் பண்ணதுக்கு வரல.
அரசாங்கத்துக்கிட்ட நேரம் கேட்டுன்னு இருக்காரா? திருமாவளவன் அரசியல் செய்திருக்காரு, அரசாங்கத்திடம் நேரம் கேட்டுன்னு இருக்காங்களா?
நாங்கள் சீமானோட அரசியல் பண்ணதுக்கு வரல.
ஒரு போராட்டம்னா நேரம் கேட்டு வர்றதில்ல.
நாங்கள் இருங்க, நான் சொல்கிறேன். இல்லை இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், நீங்கள் வந்து நான் என்ன சொல்கிறேன், போராட்டமே பண்ணலன்னு சொல்லிடாதீங்க. தாவேக்கால போராட்டங்கள் நடந்துன்னு தான் இருக்குது மாவட்டந்தோறும். விஜயண்ணா நீங்கள் பண்ணலன்னு சொன்னதுக்காக தான் நான் வந்து இப்போ விளக்கம் சொல்ல வந்தேன். தவெக கட்சிக்காரங்க போராட்டமே பண்ணலன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் சொன்ன அதே தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இருந்தது தவெக பசங்க. அது அந்த போராட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மனித சங்கிலி போராட்டத்தில் இருந்து கைதானவங்க தவெக பசங்க. தவெக பசங்க போராடின்னு தான் இருக்காங்க. விஜய்னா நீங்கள் வரலன்றதுக்காக தான் நான் அந்த பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நேரம் கேட்குறாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு நேரம் கொடுக்கறதே ஒரு அரை மணி நேரம் தான். அதுலேயும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் அந்த பேரிகேட்லாம் ஓப்பன் பண்ணி ஜனம் வரத்துக்கு அலோவ் பண்ணுறாங்க. இது போக வழிநெடுக்கும் எல்லா ஊர் அந்த அந்த இடத்துக்கு வந்து சேர எல்லா இடத்துலையுமே போலீஸ் வந்து அந்த தவெக கொடி பார்த்த வண்டி வந்து அங்கேயே நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி அடக்குமுறைகள்லாம் பண்ணாங்க. இந்த அடக்குமுறைகள்லாம் மிஞ்சி பண்ணுறது தானே அரசியல் அப்படின்னா, அவர் ஒரு பேக்ரவுண்டில் ஒரு டேர்ம், ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் வந்து ஹைலைட் பண்ணிகிட்டே இருக்கார். லா அண்ட் ஆர்டரை, சட்டத்தை மதிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் சட்டத்தை மீறணுன்ற எண்ணம் அவருக்கு இருந்த மாதிரி
வழக்குக்கு அஞ்சுறாரோ?
நான் அப்படி நான் யோசிக்கல. இன்னத்துக்கு அவர் மேலே வழக்கெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் ரெண்டு வழக்கு இருக்கு.
2 வழக்கு இருக்கு.
அதை வழக்குக்கெல்லாம்
இல்ல, அரசியலுக்கு புதுசு, அந்த பயம் இருக்கும், அதுக்காக கேட்குறேன்.
அது எல்லாருக்குமே இல்லை அவருக்கு இருக்க அவர் பணத்துக்கு வந்து வழக்குக்கெல்லாம் 5 லைக் வாதாடுறதுக்கு இவ்வளோ பெரிய பெரிய வக்கீலை வச்சு வாதாடலான்றது எல்லாருக்குமே ஒரு புரிதல் இருக்கும். வழக்குக்கு அஞ்செல்லாம் அப்படி யோசிக்கல. அவர் வந்து அதை ஒரு போதனையை வைக்கிறாரு, சட்டத்தை மீறி எதுவும் பண்ணாதீங்க. எங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியில் பசங்க எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணுவோம், கேட்க அதை சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போங்க, பர்மிஷன் வாங்குங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்க. பர்மிஷன்லாம் எதுவும் பண்ணாதீங்க. அவங்க ரிட்டர்னில் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, பரவாயில்ல ரிட்டர்னில் கொடுக்க மாட்டாங்க, அவங்க அனுமதி தரேன் ஓரலாக சொல்லிட்டாங்களா, சொல்லிட்டாங்க, அப்போ இப்போ பண்ணுங்க. அது அது அவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட். அது கூட இல்லாமல் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டுன்னு ரோட்டில் இறங்கி, அது என்னதான் வந்து சுதந்திர நாடு, நமக்கு வந்து கூட்டம் கூட்டத்துக்கு உரிமை இருக்குனாலும், ஆனால் அந்த எமர்ஜென்சி நிலையிலே வச்சுருக்காங்க போலீஸ். அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அது அந்த மாதிரி சட்டத்தை மீறி பண்ணணுன்ற அவசரம் இல்லைன்றது. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், இப்போ நாளைக்கு விஜயனை வந்து ரோட்டில் உட்காந்துட்டு ஒரு உக்காடுறாருன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு, என்னென்ன ஆகும்ன்ட்டு நீங்கள் உங்கள் கற்பனைக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஜஸ்ட் உங்ககிட்ட கேட்குறேன், ரோட்டை இறங்கி உட்காந்துட்டாரு,
கூட்டம் கூடும், அந்த எல்லோண்டா ஆர்டர் அங்கே மிஸ் ஆகும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது தான்.
மிஸ் ஆகும், வரும்.
இதுதான் இந்த கரெக்டாக இந்த பாயிண்ட்க்கு வந்துட்டீங்க.
ம்
தவெக தரப்பில் முகமாக இருக்கிறது ஒரே ஒரு முகம் விஜய் மட்டும்தான்.
ஓகே.
எடுத்துக்கலாமா அப்படி இன்னைக்கு?
இன்னைக்கு
அப்போது மற்றவங்களை எப்படி அரசியல்படுத்துவீங்க? இன்னைக்கு அவங்க முகங்களாக எப்படி காட்டுவாங்க? இது போல் போராட்டங்களோ இது போல் மறியலோ இதாவது இருந்தால் தானே தாவேக்கான்ற ஒன்றும் இல்லைங்க.
இல்லை இல்லை இப்போ
ஒரு மாவட்ட செயலாளர் அந்த மாவட்டத்தில் ஒரு அரசியல் பண்ணணும்னா அவனோட முகம் தேவை தானே.
அங்கே பண்ணுறாங்கல்ல, இல்லை அங்கே தான் நான் என்ன சொல்கிறேன், நான் அடுத்த தடவை நான் வரும்போது முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாற்றுச் செயலராக கூப்பிட்டு வரேன்.
விஜயோட முகத்தை வச்சு நான் எவ்வளோ நாள் போயிட்டு இருப்போம், அரசியல் பண்ணிட்டு இருப்போம்.
நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க.
ஒன்றும் இல்லை, விஜயகாந்த் புதுசாக அரசியலுக்கு வந்தப்போ அவர் என்ன செஞ்சார்?
வந்தார்.
அவரோட கேண்டிடேட்டும் சரி, எங்கே பயண போதெல்லாம் எந்தெந்த ஏரியாவில் யார் யார் நிற்கிறாரோ மாவட்ட செயலாளரா அவர் கூட வச்சு பயணிச்சார் இல்லையா?
ம். உண்மை.
ஏன் அதை நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க? நீங்கள் ஒரு மாவட்டத்துக்கு போகிறீங்க, அரியலூர் போனீங்க, மதுரை போனீங்க, திருச்சி போனீங்க, ஏன் அந்த மாவட்ட செயலாளரை உங்கள் பக்கத்தில் வைக்கல?
இல்லை நான் இது ரெண்டு வகையாக பார்க்குறேன். ஒன்று, அவரை அவங்கள அடையாளப்படுத்துறது. ரெண்டாவது, அவருக்கு ஆபத்தை தேடி தருது. <laughs> ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவரை ஒன்ஸ் அடையாளம் விஜயனா பக்கத்துல இருந்து அடையாளப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் வந்து எண்ணற்றதாக இருக்கும். எலெக்ஷன் நேரத்தில் வேற, எலெக்ஷன் நேரத்தில் அவங்க அறிமுகம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கேண்டிடேட்டை வந்து
எலெக்ஷன் இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்றீங்க? 8 மாதங்கள் இருக்குது.
7 மாதம் இருக்குது.
அவ்வளோதான், அவ்வளோதான்,
7 மாதம் இருக்குது. அறிவிப்பு வரத்துக்கு இன்னும் 6.5 மாதம் தான் சொல்ல போனால் <laughs> அவ்வளோதான் இருக்குது.
அவ்வளோதான் இல்லைங்களா? அப்போ
இல்லை நான் என்ன சொல்கிறேன், இப்போது ஒருத்தர் அறிமுகப்படுத்திட்டா அவர் தான் வந்து அந்த இதுக்கு ஃபேஸ் ஆகிடுவார். ஓகேங்களா? நாளைக்கு அவர் பண்ணக்கூடிய ஒரு சின்ன தப்பும் அது பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, அவர் ஆபத்தும் அவங்களுக்கு ஏகப்பட்டது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆபத்தை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நியாயமான விஷயம் தான். நான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா வந்து அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் 234 இந்த எலெக்ஷன்.
தவெக நக்சலைட் இல்லை ஆபத்து வர அளவுக்கு.
இல்லைங்க சாமி, நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. இது நான் இதை சொல்ல ஓப்பனாகவே சொல்கிறேன். டிஎம்கேன்னா அவ்வளோ லேஸ்பட்ட கட்சின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? லோக்கலில் இருக்கிற ஏன் ஒரு ஒன்றும் இல்லை சார், ரோட்டில் ஏன் ஒரு ரோடு ஒழுங்காக போடல, இது இவ்வளோ தூரம் தோண்டி தானே ரோடை போடணும். என் வீட்டு எதிர்க்க இருக்கிற ரோடுக்கு ஓகேங்களா, கான்ட்ராக்டர் ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. நான் ஒரு கட்சியில் பொதுச் செயலராக இருக்கேன், எனக்கு இந்த மிரட்டல் வருது, நான் அதை ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? தவெகவும் ஃபேஸ் பண்ணும். பட் ஆனால் வந்து நீங்கள் டிஃபெண்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. இப்போ என்ன டிஃபெண்ட் பண்ணதுக்கு இன்னொருத்தர் வரணும்னு வச்சுக்கலாம், நான் டிஃபெண்ட் பண்ணிக்கிறேன். என்ன நாளைக்கு இப்போ என் கட்சி பசங்க டிஃபெண்ட் பண்ணும்போது நான் வந்து நிற்பேன். ஓகேங்களா? நான் நிற்பேனோ இல்லை கட்சி மற்றவங்க வந்து நிற்கிறாங்க. ஓகேங்களா? என்ன டிஃபெண்ட் பண்ண எனக்கு நாளைக்கு இன்னொரு டிஃபெண்டிங் வேணுமா, என் கட்சியிலேருந்து வேற ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க, அதெல்லாம் வேறு. அந்த மாதிரி தாவேக்காக்கும் வருவாங்க. ஆனால் திமுகவோட எக்ஸ்டென்ட் வந்து மிரட்டலோ நிற்காது. அது மிரட்டலோ நிற்காது. அது குடும்பத்தை கை வைப்பாங்க, வீட்டு விஷயங்களை கை வைப்பாங்க. லைக் they will எந்த அளவுக்கு டிஃபேம் பண்ணுவாங்க, டிஃபேம் பண்ணதோ டெமாலிஷ் பண்ணுவாங்கன்னா லிட்டரலாக அவங்க ஏன்டா பிறந்தோன்ற அளவுக்கு டிஃபேம் இது பண்ணி.
அப்படி ஒரு அநாகரிக செயலையா செய்வாங்க திமுக?
இல்லை டவுட்லாம் வேண்டாம், டவுட்டே வேண்டாம், டவுட்டே வேண்டாம். ஓகேங்களா? திமுகவோட கெப்பாசிட்டி என்ன அந்த விஷயத்துலன்றது நல்லா தெரியும். ஓகேங்களா?
இன்னைக்கு திமுக எதிர்த்து எத்தனை கட்சிகள் அரசியல் செய்கிறாங்க? அத்தனை கட்சிகளும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்களா திமுக?
அவங்களோட கோரை கை வைக்கக்கூடாது. ஓகேங்களா? முக்கியமாக பண விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கை வைக்கக்கூடாது. வச்சா அவங்களோட சுயரூபம் வெளியே வரும். அவங்கள எதிர்க்கிறது அவங்களுக்கு ஜாலி. ஓகேங்களா? எதிர்க்கட்டும், அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணிப்போம் அப்படின்றதுலேயே இருப்பாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் சரி, எதிர்க்கிறோன்றதுனால எப்படி டிஃபேம் பண்ணுறீங்க? இப்போ விஜயனா வந்து அவர் இந்த வாக்குறுதிகளாக நிறைவேற்றுறீங்களான்னு கேட்குறோம். அதுக்கு என்ன பதில் வருது? கொள்கையில் அதை கூட்டம்னு வருது.
கொள்கை இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணுன்ற ஒரு கொள்கை, ஒரு உணர்வு இருக்குல்ல, அதுவும் ஒரு கொள்கை தானே. ஓகேங்களா? ஒரு எண்ணம் தானே. அந்த எண்ணம் இல்லாதவங்க ஏன் நிற்கிறாங்க? அந்த கேள்வி கேட்குறாங்களே, அவங்க எப்படி எப்படி மடமாத்துறாங்க பாருங்க. இத்தனை வருஷமா ஓட்டு போட்ட மக்களையே அப்படிதான் பேசுறாங்க. நாளைக்கு இவங்க ஓட்டு போடணுமேன்ற எண்ணம் கூட கிடையாது அவங்களுக்கு. இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, நாளைக்கு இவங்க ஓட்டு போடணும்.
இல்லை, தமிழ்நாட்டு மக்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் ஒரு இன்றைய திமுக ஆட்சி காலம் நடந்ததுன்னா அடுத்தது அதிமுக பக்கம் தான் போகணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் நம்ம மக்கள்.
அது இருந்தது, இப்போ கிடையாது. ஓகேங்களா? சரி, நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
மாற்றம் வேண்டும்னு மாறிட்டு இருக்காங்க.
2019 நினைக்கிறேன், 19-20 டைமில் இவர் வந்திருந்தாருன்னா, யார், ரஜினி ஐயா வந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா தான் ஆட்சியில் இருந்திருப்பாரான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஓகேங்களா? எனக்கு அந்த யோசனையும் வந்தது. ஒரு சன் பிக்சர்ஸோட படத்தோட ஷூட்டிங்க்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் திடீர்னு ஒரு லெட்டர் வருது, நான் அரசியலுக்கு வரல அப்படின்ட்டு. அது வரைக்கும் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணாரு. அவரை நம்பி இன்னொருத்தர் வேற அரசியலுக்கு வந்தாரு. ஓகேங்களா? இப்படி மொத்தமா ஆட்டையை கலைச்சு. சரி, அது
அப்போ ரஜினியோட அரசியல் வருகை திமுக மடைமாற்றிட்டுன்னு சொல்ற வரீங்களா எப்படி?
இல்லை என்ன காரணம்ன்றது இல்லை, நான் பார்க்குற பார்வை அது. நான் பார்க்குற பார்வை என்னைய மாதிரி சாதாரண மக்கள்
அப்போ விஜயும் அந்த மிரட்டல் கொடுத்துருக்கலாம், மடை மாற்றி விட்டு இருக்கலாமே.
இல்லை கொடுக்காமலாம் இருக்க மாட்டாரு.
இப்போவும் சன் பிக்சர்ஸ் இருக்கு, இப்போ
இன்னமும் இருக்குதா? இப்போ கூட பாருங்க, அந்த படம் ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்ண இது பண்றதுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை அவரே மாற்றி விட்டுடலாமேன்றேன்.
அந்த ஃபைட் அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ்னு ஒன்று இருந்தது. ஓகேங்களா? அந்த நேரத்தில் ஹெல்த் இஷ்யூ ஒன்று ஆச்சு. அந்த அந்த விஷயத்த அந்த அந்த நேரத்தில் என்ன ட்ரிகர் ஆச்சுன்றது எக்ஸாக்டாக தெரியல எனக்கு. உண்மை தெரியாமல் நம்ம பேசக்கூடாது. ஆனால் அதுக்கு பின்னாடி திமுக காரணம் இருக்குமோன்னு எனக்கு ஒரு வலுத்த சந்தேகம் இன்னைக்கு வரைக்கும் தீரலையே.
இன்னும் சந்தேகத்திலேயே பயணிக்கிறீங்க.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அந்த சந்தேகம் தீரல. அது அவர் இல்லைன்ட்டு ஒரு அறிக்கை மூலியமா அவர் அறிக்கையை படிச்சதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கிறவங்க வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் எனக்கு அந்த சந்தேகம் இன்னும் தீரலை. ஒரு சந்தேகம் 3 4 எத்தனை சார் 6 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, இன்னமும் தீராம இருக்குமா அந்த சந்தேகம்?
எங்களுக்கும் அதே சந்தேகம் தான். தவெக பாஜகவோட கைக்கூலியாக செயல்படுதா அப்படின்ற அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண வேண்டியது நீங்கள் கடமை, பண்ண மாட்டேன்றீங்களே.
இல்ல, அந்த சந்தேகத்தை வந்து கீப் ஆன் ஆக்டிவ்லேயே வச்சிருக்கிறது யாரோட வேலைன்னா திமுகவோட அஜெண்டா தான் நான் சொல்றேன். சரி, பாஜகவை அடிக்கணும்னு நினைக்கிறவங்க டைரக்டா போயிட்டு மோடி மேல போய் அடிப்பாங்களா யாராவது? ஓகேங்களா? நீங்க அதை ரொம்ப சாதாரணமா கடந்து போறீங்க. பாஜக தான் உங்களை இயக்குதுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். இவர் இயக்குறதுனால பாஜகவுக்கு என்ன லாபம் வரும்ன்றது தனியா வச்சிருவோம். ஓகேங்களா? இவருக்கு என்ன இது ஒரு ஒரு இவரோட மதம் கிடையாது. ஓகேங்களா? இவர் எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்காரு. இவரோட மதத்துக்கு அவங்க முதல்ல ஃபண்ட் பண்ணுவாங்களன்றதே முதல் கேள்விக்குறி. ஓகேங்களா? எந்த ஆங்கிள் அது நீங்க பாஜக தான் இயக்குதுன்னு சொல்ல வரீங்க? அதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்ல முடியுமா?
அதாவது ஓகே, இடி ரைடு, இடியை கையில் வச்சுட்டு விஜயை வந்து தன் வசப்படுத்தியிருக்காங்க.
எனக்கு கிளாரிட்டி வரல, அதனால தான் கேட்குறேன். எது இடிஏவையா?
ஆமாம், விஜய் வச்சிருக்கிற அந்த பணத்துக்கு டேக்ஸ் கட்டலை, இது போல் பல, ஆமாம், இது போல் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சுருக்காங்க.
ஓகே, கட்டலையா? போன வருஷம் 80 கோடி ரூபாய் கட்டியிருக்காரு.
இல்லை, இதெல்லாம் நிறைய கேள்விக்குறியாக இருக்குது.
இல்லை, கரெக்டா சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க.
பாஜக மிரட்டலில் மிரட்டி பணியை வச்சு விஜயை சிறுபான்மையினர் ஓட்டை பிரிக்கிறது மட்டும்தான் டார்கெட்டு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது.
அப்போ சிறுபான்மை ஓட்டு பிரிய ஆரம்பிச்சிச்சுன்னு ஒத்துக்கிறீங்க, அதை ஒத்துக்கோங்க.
இல்லை, அதுக்கு அதுக்கான வேலையை தான் நடக்குது.
அது ஒத்துக்கோங்க. சரி, ஓட்டை
சிறுபான்மையர் ஓட்டை பிரிக்கிறது மட்டும்தான் விஜய்க்கான கொடுத்துக்கிற அஜெண்டா.
ஆஹா, அதுக்கு விஜய் மாதிரி ஒருத்தர் அவரோட சினிமா கேரியரை விட்டுட்டு வருவார்னு நினைக்கிறீங்களா? என்ன என்ன அவர் விலைக்கு போறதுக்கு ஏற்கிறதுக்கு ஏதோ ஒரு விலை இருக்கணும்ல, என்ன விலையா இருக்கும்?
அது நீங்கள் தான் சொல்லணும்.
சம்திங் should be தேர்ல, சொல்லிட முடியாதுல்ல.
நான் போகிற போக்கில் சொல்லிட்டு போக முடியாது.
சரி, ஒருத்தங்களை வந்து தன் வசம் படுத்துறதுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒன்று ஈடியை கையில வச்சு மிரட்டணும்னு, ஈடியை கையில வச்சு மிரட்டுறதுக்கு
இல்லை, இன்னைக்கு அதிமுக எப்படி பாஜக மிரட்டி பணிய வச்சிருக்கோ,
அதிமுக ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க, சரிங்களா? இவர் என்ன ஊழல் பண்ணிக்கிறாரு?
அதுதான் டேக்ஸ் கட்டல, டேக்ஸ் கட்ட வேண்டியது நிறைய இருக்கு அப்படி.
டாக்ஸ் தான் கட்டி 80 கோடி ரூபா டாக்ஸ் கட்டிக்கிறாங்க. தமிழ்நாட்டே அதிகமான டாக்ஸ் கட்டுறது இவர் தாங்க. இதுக்கு மேலே எங்க டாக்ஸ் கட்டுறது? சினிமா நடிகர்களே, இன்னைக்கு இருக்கிற சினிமா நடிகர்களே அவங்க தான் மோஸ்ட்லி அதிகமாக சம்பாதிக்கிற தனிநபர்கள். சில கம்பெனிக்காரங்க அவங்கள அதெல்லாம் இருக்கு தனி. பட் ஒரு தனிநபராக அதிகமான வரி வருவாய் கட்டியிருக்கிறது, வரி கட்டியிருக்கிறது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும்
இப்போ விஜயோட அரசியலில் இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதெல்லாம் யாரோட செலவு?
அவரோட காசு.
அவரோட காசு தான்.
அவரோட காசு. கட்சி ஆரம்பிக்கும் போது கட்சிக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் போட்டிருக்கு. ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளும் வந்து தனக்கு போஸ்டிங் வரும்போது ஒரு டிடி ஒன்று எடுத்து கட்சியோட நிதி காமிச்சிருக்காங்க. அந்த செலவு ப்ளஸ் அவரோட காசு.
திரள் நிதி,
திரள்நிதின்ற கட்சி நிர்வாகிகள் வந்து
அன்பளிப்பு.
ஒரு இது எடுத்து கொடுத்துருக்காங்க, டிடி எடுத்து அது எல்லாம் ஒயிட், it's white.
நன்றி தோழர், பல பல கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க.
நன்றி நன்றி நன்றி. கண்டிப்பாக நன்றி.
நன்றி.